நம்ம விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் புகழ் அன்னை மீனாட்சி அம்மன் அருள் பெற்ற மீனாட்சி ஜோதிடாலயம் ஜோதிடர் தனுசு பா பிரபாகரன் அவர்களிடம் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஜாதக ஆலோசனை பெற்று பிரசன்ன ஜோதிடர் வாக்கின் மூலம் பயனடைந்த மக்கள் ஏராளம். பலமுறை ஜாதகம் பார்த்தும் பரிகாரங்கள் பல செய்தும் இதுவரை எந்தவிதமான முன்னேற்றத்தையும் நல்ல பலன்களையும் பெற முடியவில்லை என கடும் மன வருத்தத்தில் இருப்பவர்கள் நம்ம ஜோதிடரை சந்திப்பதன் மூலம் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வை நூறு சதவீதம் நீங்கள் பெறலாம். இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு கடையநல்லூர் சுந்தரேசபுரம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் ஆஸ்தான ஜோதிடர், பெயரியல் நிபுணர், நவரத்ன கற்களாகிய ராசிக்கல் ஆலோசகர், ராஜபாளையம் புகழ் மீனாட்சி ஜோதிடாலயம் ஜோதிடர் தனுசு ப பிரபாகரன். அலைபேசி எண் nine five double zero nine double two five seven six.